வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். சார், நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சார், நான் ஒரு சொத்தை வாங்கினேன். ஆனால் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ தான் அந்த சொத்தில் வில்லங்கம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. இந்த வில்லங்கத்துக்கு என்ன சார் சொல்யூஷன், தீர்வு என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. நான் முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன். என்றைக்குமே எந்த ஒரு சொத்தையும் வாங்கும் பொழுது லீகல் ஒப்பீனியன் இல்லாமல் வாங்காதீங்க. அந்த சொத்து பத்திரத்தோட நகலை எடுத்து கொண்டு போய் கொடுங்க. ஜெராக்ஸ் காப்பீஸ் கொடுத்து 1க்கு 2 லாயர்கிட்ட, வழக்குரைஞர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒப்பீனியன் கேளுங்க. ஒப்பீனியன் கேட்டு அவங்க சரி இந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் அந்த சொத்தை வாங்குங்க. இல்லைன்னா அந்த சொத்தை வாங்காதீங்க. எதுக்கு சார் 1க்கு 2 லாயரை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், சார் 200% நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் சார். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. 200% நிம்மதியாக இருக்கலாம். அப்பா 1க்கு 2 பேர்கிட்ட நம்ம காமிச்சிட்டோம், இந்த சொத்து வாங்கலாம் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க, அதனால் நம்ம நிம்மதியாக இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சலாம், நம்ம வாங்கலாம். அதுக்காக தான் 1க்கு 2 ஒப்பீனியன் நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு நான் சொல்கிறது. ஆனால் எந்த ஒரு சொத்தும் வாங்கும் பொழுது கண்டிப்பாக இல்லை வழக்குரைஞரோட ஒப்பீனியன் இல்லாமல் வாங்கவே வாங்காதீங்க. புரியுதுங்களா? இதை நீங்கள் மைண்டில் வச்சிங்க. 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் சரி, 10 கோடி ரூபாய்க்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் சரி, எல்லாமே பணம் பணம் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, வழக்குரைஞர் உதவி இல்லாமல் எந்த சொத்தையும் வாங்காதீங்க. இது சொல்லி முடிச்சிட்டேன். சரி, அவர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த பதிலுக்கு அவர் என்ன செய்ய, அந்த கேள்விக்கு உள்ள பதிலுக்கு அவர் என்ன செய்யணும், தீர்வு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் ஒரு வழக்கறிஞருடைய உதவி தேவை. நீதிமன்றத்தை அவர் நாடணும். நாடி முடித்த பிறகு தான் அவருக்கு அது ஒரு தீர்வு கிடைக்கும். இதே இது நீங்கள் முதல்லயே நீங்கள் வழக்குரைஞரை நீங்கள் அணுகியிருந்தால் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்காது. நல்ல நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். அதனால் என்னுடைய இந்த வீடியோ மூலமாக எல்லாத்துக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சொத்து வாங்கினீங்கன்னா லீகல் ஒப்பீனியன் இல்லாமல் வாங்காதீங்க. இதே மாதிரி நீங்கள் கேட்குற எல்லா கேள்விக்குமே பதில் நான் சொல்கிறேன். ஃபோன் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.